மகர ராசி அன்பர்களுக்கு மூன்றாம் பாவத்தில் sani bhagavan, ராகு பகவான், sukra bhagavan யோகத்திற்குரியவர்கள். இந்த 12 ராசிகளில் மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்குரிய கிரகங்கள் எதுன்னு கேட்டீங்கன்னா இந்த 3 கிரகங்கள் தான். அதுவும் இவர்கள் மூன்றாம் பாவத்தில் இருக்கிறது மிகச்சிறந்த ராஜயோகம். மூன்றாம் பாவாதிபதி பரிமாற்ற யோகம் அப்படின்னா குரு வீட்டில சுக்கிரனும் சுக்கிரன் வீட்டில் குருவும் இருக்கிறது பரிமாற்ற யோகம். அப்போ இது மிகச்சிறந்த திருப்பங்களை உருவாக்கிடும். திடீர் டேர்னிங், திடீர் அதிர்ஷ்டம், திடீர்ல அதாவது லைஃப்ல எதிர்பார்க்காத ஒரு டேர்னிங்கை கொடுத்துரும். அந்த வாய்ப்புகள் கரெக்டா பாத்தீங்கன்னா வரக்கூடிய 2025 மார்ச் மாதம் 28ஆம் தேதியிலிருந்து மே மாதம் 18ஆம் தேதி வரைக்குமே கிட்டத்தட்ட 51 நாட்கள் இந்த கால அமைவுகள் இருக்கும். இந்த காலகட்டங்களில் நடக்கக்கூடிய அற்புதம் மேன்மைகள் என்னன்றதை இந்த காணொலியில தெளிவா விவரமா நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்பதான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்தடையும். மகர ராசி அன்பர்களே, உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் பாவாதிபதி ஐந்தாம் வீட்டில் இருக்காங்க. ஐந்தாம் பாவாதிபதி மூன்றாம் வீட்டிலே சுக்கிரன். அப்போ மூன்றுன்றது என்னன்னா, அந்த மூன்றாம் பாவம்ன்றது ஒருத்தருடைய வெற்றிக்குரிய இடம், தைரியத்துக்குரிய இடம், வீரியத்திற்குரிய இடம். அது மட்டும் இல்லாம சகாயம் சப்போர்ட்டுகள் சார்ந்த இடம். இதுல இந்த மூன்றாம் பாவம் பாத்தீங்கன்னா உங்களுடைய இளைய சகோதரன் சார்ந்த இடத்தையும் அது குறிக்கும். அப்போ இந்த அமைவுகள் எல்லாமே டாப் லெவல்ல வேலை செய்யும். அப்போ உங்களுக்கு இளைய சகோதரன் அல்லது சகோதரி இருந்தால் அவர்களுக்குரிய நல்ல விஷயங்கள் நடக்கும். அவங்களுக்கு திருமணம் நடக்கல, ரொம்ப நாள் முயற்சி பண்றேன்னா நடக்கும். அவங்களுக்கு வாழ்க்கையில வேலை கிடைக்கல, வேலை வாய்ப்புகள் மிஸ் ஆகிட்டே இருக்குன்னா கிடைச்சிடும். அவங்களுக்கு புத்திர பாக்கியம் இல்லை, கல்யாணமாகி ரொம்ப நாள் ஆயிடுச்சு, அதற்குரிய வாய்ப்புகள் தடப்படுதுன்னு நினைச்சீங்கன்னா அது இப்போ கிடைக்கும். அவங்க ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கூட தீரக்கூடிய ஒரு நேரமா இருக்கும். அவ்வளோ அருமையான ஒரு நேரம் இது ஒண்ணு. ரெண்டாவது ஸ்டேஜ் பாத்தீங்கன்னா அந்த மூன்றாம் பாவம்ன்றது சகாயம், சப்போர்ட். அப்போ உங்களுக்கு அந்த இடத்துல சகாயம் உருவாக்கும், சப்போர்ட் உருவாக்கும். இந்த நேரத்துல ஏதோ ஒரு விதத்துல நீங்க இருக்கக்கூடிய மன உளைச்சல், ஏன்னா கடந்த ஏழரை சனினால என்னென்ன கஷ்டங்கள் பண்ணுமோ எல்லாம் பட்டாச்சு. இதுக்கு மேல படுறதுக்கு எதுவுமே இல்லை. அவ்வளவு பாதிப்புகள், குடும்ப ரீதியில பல்வேறு விதமான பாதிப்புகளை சந்திச்சிட்டீங்க. வருமான ரீதியிலையும் தொழில் வேலை சார்ந்த ரீதியிலையும் நிறைய சரிவுகள் மட்டும் இல்ல, மன உளைச்சல்கள் மட்டும் இல்ல, நம்பிக்கை துரோகங்களையும் சந்திச்சாச்சு. ஏன் உங்களுக்கு வேண்டியவங்களையும் இழந்து அதனுடைய வலி வேதனைகளையும் கடந்தாச்சு. இப்போ கிட்டத்தட்ட பார்க்கணும்னா நிறைய நெருக்கடிகளுக்கு ஆளாகி உங்களை பார்த்து ஆச்சரியப்பட்டு வியப்பா பார்த்தவங்க, உங்க நட்பு கிடைக்குமோ நினைச்சவங்க எல்லாம் இப்போ உங்களை அலட்சியமா பார்க்கக்கூடிய அளவுக்கு அந்த வரவு செலவு குடுக்கல் வாங்கல் ரீதியில நிறைய மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டீங்க. அப்போ இது எல்லாத்துக்கும் ஒரு பதிலடி கொடுக்கணும்னா ஏதாவது ஒரு விதத்துல இத்தனை நாளா நீங்க எடுத்த முயற்சி எந்த வித சப்போர்ட் உங்களுக்கு கை கொடுக்கல. ஒரு லோன் கேட்டா கூட அது உங்களுக்கு கிளிக் ஆகல. ஒரு இடத்துல பணம் கடன் கேட்டா கூட அது கைக்கு வரல. ஏன்? நீங்க கொடுத்த பணம், உங்க பணம் உங்களுக்கு உதவல. அப்போ அந்த சகாயம், அந்த உதவி, அந்த சமுதாய ரீதியில கிடைக்கக்கூடிய அந்த அரவணைப்பு உங்களுக்கு அந்த இடத்துல கிடைக்கல. அது இப்போ கிடைக்கும். இப்போ உங்களுக்கு அந்த நட்பு ரீதியிலேயோ பழக்க வழக்க ரீதியிலேயோ பெரிய லெவல்ல உங்களுக்கு பண வருவாய் வரக்கூடிய வாய்ப்புகள் உருவாகிடும். அடுத்தது மூன்றாம் பாவம்ன்றது வெற்றிக்குரிய இடம். கண்டிப்பா நீங்க எதுல அடி எடுத்து வச்சாலும் டாப் லெவல்ல சக்சஸ்ஃபுல் அடைகிறீங்க. இத்தனை நாளா அந்த தொழில் ரீதியில பட்ட அந்த பாதிப்புகளுக்கு ஒரு அருமையான டர்னிங், அதுல ஒரு நல்ல சக்சஸ்ஃபுல் ஹை லெவல்ல ஒரு ஸ்பீடு. எப்படின்னா சிலரெல்லாம் வேலையை விட்டுட்டு அப்படியே தொழிலை விட்டுட்டு வேலைக்கு போயிடலாமன்ற அளவுக்கு எல்லாமே கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. அது மட்டும் இல்ல, வேலையில் இருந்தவங்க வேலையும் போய் வாழ்வாதாரமே பாதிக்கப்படக்கூடிய அளவுக்குலாம் பாதிக்கப்பட்டிருப்பீங்க. அப்போ இந்த நிலையிலிருந்து அடுத்த கட்டத்துக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் இந்த இடத்துல உருவாக போகுது. பெரிய லெவல்ல ஒரு சக்சஸ்ஃபுல். ஏன்னா ஐந்தில் குரு கேட்டாலும் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. அதுலயும் மூன்றாம் வீட்டுல சனி, சனியும் குருவும் உகுந்த இடத்துல இருக்கிறது மகர ராசி அன்பர்களுக்கு மட்டும்தான். அதுவும் ராகுவும் அந்த மூன்றாம் இடம் தான் அவருக்கு உகுந்த வீடு. அங்க இருக்கிற வரைக்கும் என்ன வேணாலும் பண்ணிக்கிங்க. அவர் அப்படியே இந்த பக்கம் வந்துட்டாருன்னா கொஞ்சம் அது டிராபேக் தான். அங்க இருக்கும் பொழுது அந்த மூன்றாம் வீட்டில மீனத்தில இருக்கும் பொழுது, அதுவும் சனி அந்த இடத்துல இருக்கும் பொழுது, இதெல்லாம் வந்து டபுள் இல்ல ட்ரிபிள் ப்ரொமோஷன் கிடைக்கிற மாதிரியான ஒரு வாய்ப்புகள். வேலையில எல்லாம் கண்டிப்பா சொல்ற எதிர்பாராத சில ப்ரமோஷன் மட்டுமல்ல, சம்பள உயர்வும், இந்த விஞ்ஞான அறிவியல் சார்ந்த துறையில் இருக்கிறவங்க, மருத்துவத்துறையில் இருக்கிறவங்க, இன்ஜினியர் சார்ந்த புது புது கண்டுபிடிப்புகள், முயற்சிகளை பெரிய லெவல்ல டாப் லெவல்ல ஒரு சக்சஸ்ஃபுல் அடைஞ்சு நிறைய அவார்டு வாங்குற அளவுக்குலாம் வாய்ப்புகள் கிடைக்கும். அதனால மூவ் பண்ணுங்க, முயற்சிகள் எடுங்க, ஒரு நல்ல ஒரு சக்சஸ் கிடைக்குங்க. அது மட்டுமல்ல, இந்த மூன்றாம் பாவம் வந்து வெற்றிக்குரியது மட்டும் இல்லை, வீரியத்துக்குரியது. வீரியம்ன்றது எப்படின்னா வைராகியத்தை கொண்டு முடியாத காரியத்தை கூட இந்த நேரத்துல எக்தம்ல முடிச்சிடுவீங்க. அந்த வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கும். இதுல குறிப்பா சொல்லணும்னா இந்த மூன்றாம் பாவம் மட்டும் பலம் பெறல, பஞ்சமஸ்தானமும் பலம் பெறுது. உங்களுடைய ஆசைகள், லட்சியங்கள், அதிர்ஷ்டங்கள் டாப் லெவல்ல வேலை செய்யும். ரொம்ப நாளா உங்களுடைய எஸ்டிமேட் இப்ப நிறைவேறும். இதுல உங்களுடைய இந்த மகர ராசிக்கு வந்து 10ஆம் பாவம் பலம் பெறுது. 10ஆம் பாவம்ன்றது சுக்கிரனுடைய வீடு. சுக்கிரன் மூன்றாம் வீட்டுல உச்சம் பெறுகிறார். அப்போ தொழில் வேலை சார்ந்த ரீதியில ஒரு நல்ல சக்சஸ்ஃபுல் வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு அந்த வாய்ப்புகள் கிடைக்கும். இங்கிருந்து வெளிநாடு வரைக்கும் தொழில் பிசினஸ் செய்றீங்கன்னா இந்த சான்ஸை மிஸ் பண்ண வேண்டாம். ஆன்லைன் துறையில கடந்த காலகட்டங்கள் நிறைய இழப்புகளை சந்திச்சாலும் இப்போ உங்களுக்கு ஒரு நல்ல ஹை க்ரோத் கிடைக்கிற அளவுக்கு ஒரு டாப் லெவல்ல ஒர்க் அவுட் ஆகக்கூடிய ஒரு நேரமா இது இருக்கும். மூவ் பண்ணுங்க, 100% உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு பாதையை வகுக்கக்கூடிய ஒரு கிரக அமைவுகள். ஏன்னா இந்த கிரக அமைவுகள் பாக்கிய சம்பந்தப்பட்ட இடத்தை பார்க்குது. 9ஆம் வீடு பலம் பெறுது. 9ஆம் வீடுன்றது உங்களுக்கு வந்து பாக்கிய சம்பந்தப்பட்ட இடம். இந்த பாக்கிய சம்பந்தப்பட்ட இடம் பலம் பெறும் பொழுது சகல பாக்கியங்களும் கிடைக்கும்னு சொல்லுவோம். பஞ்சமஸ்தானத்துல குரு இருக்கிறதுனால புத்திர பாக்கியம் கிடைக்கலன்னு நினைக்கிறவங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைச்சிடும். அதுலயும் உங்க ராசிக்கு 2ஆம் பாவாதிபதி சனியும் அதே இடத்துலதான் உட்காந்துருக்கு. அப்ப குடும்பம் விருத்தி அடையும். ஏன் கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், ரொம்ப நாளா இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். டைவர்ஸ் வரைக்கும் போனவங்க கூட மீண்டும் ஒன்றிணையக்கூடிய ஒரு நேரமா இது இருக்க போகுது. பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்க போறீங்க. எதையும் பார்த்து பார்த்து செய்வீங்க, நல்லா ஸ்கேன் பண்ணி செய்வீங்க. ஆனா கடந்த காலகட்டங்கள் உங்களுடைய பிள்ளைங்களுடைய வாழ்க்கையில் எடுத்த முடிவுகள் எப்படின்னா, மத்தவங்க மேல இருந்த நம்பிக்கையில அவங்க சொன்னாங்கன்ற எடுத்த முடிவால இப்ப உங்க லைஃபே கேள்விக்குறியாகி இன்னைக்கு யாருக்காக அப்பவே விட்டு வெளியில வந்தா தப்பா போயிடுமோன்னு நினைச்சு சரின்னு சொல்லி போனீங்களோ அந்த பாதையில இப்ப அவங்களே உங்களை காயப்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த வலி வேதனைகளை எங்க போய் சொல்றதுன்னு தெரியாம உள்ளுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. அந்த வலி வேதனைகளுக்கு ஒரு தீர்வுகள் கிடைக்குமோன்னு எதிர்பார்த்த உங்களுக்கு இப்ப அது கிடைக்க போகுது. அருமையா அவங்க லைஃபையே ஒரு நல்ல அழகா அருமையான மேனேஜ்மெண்ட்டை உண்டாக்க போறீங்க. அதனால எல்லாமே சக்சஸ்க்குரிய ஒரு நேரமா தான் இருக்கும். உங்களுடைய ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரப்போகுது. குறிப்பா மகர ராசி அன்பர்களுடைய அந்த மாணவ மாணவிகளுக்கு கல்வி ரீதியில கடந்த 4-5 வருஷமாவே ஒரு கல்வியில் ஒரு நம்ம எவ்வளவு ரிஸ்க் எடுத்தாலும் அந்த பரீட்சை எழுதுற நேரமும் ஏதோ ஒரு விதத்துல பாதிப்புகள் கொடுக்கும். ஞாபக மருதிகள், ஆரோக்கிய பாதிப்புகள் எல்லாமே டிராப் ஆகக்கூடிய நிலைமைகள். ஆனா இப்ப பாத்தீங்கன்னா அதுல ஒரு பிரகாசம், கல்வியில நல்ல கிளாரிட்டி கிடைக்கும். சூப்பரா படிப்பீங்க. சிலர் படிச்ச இடத்துல அப்படியே அவங்க வேலைக்கு எடுத்துக்கக்கூடிய அளவுக்கு எல்லாமே சில வாய்ப்புகள் பிறக்கும். வெளிநாடு வாய்ப்புகள் தேடி வரும். கிடைச்சா யோசிக்க வேண்டாம், செய்யுங்க. ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் தரக்கூடிய நேரம். பெற்றோர்களை சந்தோஷப்படுத்திடுவீங்க. பெற்றோர்கள் அதாவது உங்களுடைய பிள்ளைகளுடைய பேச்சை மீறி சில முடிவுகள் எடுக்கக்கூடிய தருணத்துல இருந்தாலும் அவங்க உங்க கண்ட்ரோலுக்கு வந்து ரைட் ஓகேன்னு சொல்ற அளவுக்கு சூழலை உருவாக்கிடுவீங்க. மொத்தத்துல இந்த காலம் உங்களுக்குரிய ஒரு காலமா இருக்கும். வீடு, பூமி, மண், மனை சார்ந்த விஷயங்களை உருவாக்கிடுவீங்க. குடும்பத்துல சுபகாரியங்கள் நிறைய நடக்க போகுது. அதற்குரிய வாய்ப்புகள் அமைய போகுது.